ஏ இந்த சொத்தைய பாத்தியா? காசு வருதுன்னு எப்படி சிரிக்குதோ. ஏ பகவான், இத மாதிரி நான் யாரையும் பார்த்ததில்லை. ஆமா, அத்தை இப்படி இருப்பாவ நானும் நினைச்சே பார்க்கல. கேள்விப்பட்டிருக்கேன் பணம் பத்தும் பண்ணுன்னு, இப்பதான் பார்க்கேன் என்னென்ன பண்ணுதுன்னு. எங்க அக்காலாம் வந்தா வீட்டுக்கு வான்னு கூட கேட்க மாட்டாவ. இப்ப பாரு, வாங்காவ, மகனை கூட்டிட்டு வாங்காவ, என்னெல்லாம் பேச்சு பேசுறாவ, ஊருக்கு அனுப்பவே மாட்டாவ, எப்ப வேணாலும் போங்காவ. ம் என்னத்த சொல்ல, பணம் இருந்தா இப்படிதான் எல்லாம் மதிப்பாவ போல. பணம் இல்லைன்னா ஒரு பையன் மதிக்க மாட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே இப்படி இருந்தா அப்ப வெளியே இருக்கிறது தப்பே இல்லை போ. எங்க அம்மா கிட்ட பேசினாவே சண்டைக்கு வருவாவ, சொல்லி கொடுக்கா தாக்காரி சொல்லி கொடுக்கா பேசக்கூடாதுன்னு. எங்க அம்மா இந்த தொல்லைக்கே தான் ஃபோனே போடுறதில்ல, விட்டுட்டாவ. என்னத்துக்கு நம்ம ஃபோனை போட்டு இவ வீட்டில் பிரச்சனைன்னு. இப்போ பார், அம்மா கிட்ட பேசு, நான் சும்மா தானே சொன்னேன், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டியான்னு கேட்காத. ம் நீ லூசு மாதிரி இருக்கேல்லே. என்னது லூசா? யாரை பார்த்து லூசுங்க? கோச்சுக்காதே கோச்சுக்காதே, அந்த லூசு இல்லை, உனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அதுக்கு தான் யாராச்சும் சொல்லி கொடுத்துட்டா அதான் அது பயப்படுது. அதான் உன்னை யார்கிட்டயும் பேச விடலே, அதான் நிம்பிள்கிட்டயும் அது சண்டைக்கு வருது. சம்ஜே? அது பிறப்புலயே அந்த குணம் கலந்துருக்கணும். நம்மளுக்கெல்லாம் எத்தனை பேர் சொல்லி கொடுத்தாலும் அந்த புத்தி வரமாட்டேங்குது பார்த்துக்க. என்னெல்லாம் யாராலையும் மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது. அதான் நிம்பிளுக்கு தெரியுமே. உன்னை மாற்றி மாற்றி பார்த்து எனக்கு போர் அடிச்சு போச்சு. ஷி, நானும் உன்னை மாற்ற பார்க்குறான் நிம்பல் மாதிரி. ஆனால் நம்மளே நீ மாத்திடுவே போல உன்னை மாதிரி. வேணாமா, நீ உன்ன மாதிரியே இரு. உன்ன மாதிரி நீ இருக்கிறதுனால தான் நான் கொஞ்சம் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கேன். நீயும் என்ன மாதிரி ஆயிராத. உன்ன மாதிரிலாம் ரொம்ப முட்டாளா நான் ஆவாது, சும்மா சொல்லுச்சு. வருது வருது, கூடி கூடி பேச ஆரம்பிச்சிட்டாள்வ குசு குசுன்னு. நம்ம வந்தோன்னே நிறுத்திடுவாள்வ. எவ்வளோ கிட்ட எதையும் கேட்டுக்க கூடாது. காசு வர்ற வரைக்கும் நம்ம அமைதியாக இருக்கணும் கொஞ்ச நாளைக்கு இவ்வளோ கிட்ட. ஏன் சும்மா நீ சிரிச்சுக்கிட்டே இருக்குது? என்னலா சிரிச்சாலும் சிரிச்சிட்டே இருக்காங்க. மூஞ்சி உம்முன்னு இருந்தாலும் ஏன் உன் மூஞ்சி உம்முன்னு இருக்குங்க? எதை பண்ணாலும் குற்றம் கண்டுபிடிக்கிறீங்களா என்ன? அப்பெல்லாம் மாமியார் கறிவை தான் மருமகளை குற்றம் சொல்லிட்டு இருந்தாள்வ. இப்ப மருமக கறிவுல மாமியாரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாள்வ. கலை, எம்மா கலை ஒன்னதான். என்னத்தே என்னையா இவ்வளவு பாசமா கூப்பிட்டிய? ஆமா ஆமா, அம்மா ஃபோன் பண்ணாவளா? நீ அம்மாக்கு ஃபோன் பண்ணியாமா? ஏதா கேட்டியா? விஷயம் ஏதாவது தெரிஞ்சுதா? என்ன விஷயத்தே? சரியானவா, தெரியாதவங்க கேட்கா பாரு என்ன விஷயம்னு. அதாம்மா நேத்து உங்க அக்கா இருந்தால பேசிட்டு போனால அந்த விஷயத்தை பத்தி தான். சொத்து உங்க சொத்தாத்தே? அதை பத்தி ஏன் எங்க அக்கா பேச போறா உங்க சொத்தை பத்தி? ஏன் சொத்து இல்லம்மா, உங்க சொத்து, உங்க அப்பாவோட சொத்து. அதை பத்தி அதை பத்தி என்னத்தை பேசணும்? ஏதாச்சும் முடிஞ்சா அவியிலே சொல்ல போறாவ. அதை போட்டு எதுக்கு நம்ம கேட்டுட்டு கிடக்கணும்? முடிஞ்சா தர போறாவ, தந்தா வாங்கிக்க போறோம், வேற என்ன?
முடியுதா முடியலன்னு கேட்கணும்லமா? கேட்டா தானே நம்மளுக்கும் தெரியும். ஒரு நல்லது தானே அது கேட்டு வச்சுக்கிட்டா. நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது தானேம்மா?
நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதை என்னத்தை பண்ண போகிறோம்? நம்ம போய் அந்த ஆளுக்கு இடத்த காட்ட போகிறோமா, இல்லை விலை பேச போகிறோமா, என்ன பண்ண போகிறோம்? நம்மளுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. என்ன இடம் எவ்வளோ இருக்குது எதுவும் புரியாது. அதை கேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்?
அப்ப சரிம்மா, அத்தைக்கு கருவாட்டு குழம்பு சாப்பிடணும் போல இருந்தது பத்துக்க.
சரி, நான் செஞ்சிடறேன் தே கருவாட்டு குழம்பு.
இல்ல இல்ல, நானே செஞ்சு வச்சுட்டேன், நீங்க எதுவும் செய்ய வேணாம்மா. சரி நான் வரேன், பேசிட்டு இருங்க.
என்ன இப்படி உலக அதிசயம்னா நடக்குது இந்த வீட்டில்? இவ்வளோ பேச்சு பேசியும் கம்முன்னு போறாவல, எந்த வார்த்தையும் பேசாம. சமையல் வேற செஞ்சு வச்சுட்டாவலாமே. அப்போ இனி எங்கள் வீட்டில் இருந்து காசு வர வரைக்கும் எனக்கு ராணி வாழ்க்கை தான் போ. இந்த காசு சீக்கிரம் தரேன்னு சொன்னா கூட எங்கள் அக்கா கிட்ட வேணாம் வேணாம், ஒரு ரெண்டு மாதம் கழிச்சே தாங்கன்னு சொல்லிடணும். அது வரைக்கும் ஜாலியாக இருந்துக்கணும்.
வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்கம்மா.
சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி.
சும்மா வீடியோவை பார்த்துட்டு போகாதீங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சம்ஜே.